துரோகம் செஞ்சவன் தெருவுக்கு வந்துடுவான்னா இப்போ இவர் தெருவில் நிற்கும் போது இவர் தானே சசிகலாவுக்கு துரோகம் பண்ணார். எடப்பாடியை மாற்றணுன்றது தான் bjp யோட ஆசை. அவரை தூக்குறதுக்கான எல்லா வேலைகளையும் தொடர்ந்து வேற வேற ரூபத்தில் செஞ்சுட்டு இருக்காங்க. ட்ரெயின் நிற்கலை, நாலே முக்காலுக்கு வரும்போது தூக்கம் கெட்டு போகுது. ஒரு அஞ்சே காலுக்கா ட்ரெயினை விடுங்கன்னு சொல்கிறது தானே போனார். நீங்களாம் அரசியல் திரிச்சு விட்றீங்க. annamalai போய் தினகரனை பார்த்துருக்காருன்னா கூட இப்போ ஒரு பண்ணை வாங்கியிருக்காரு. எடப்பாடியார் தான் முதல்வர் ஆக்கிறது தான் நான் உயிரை கொடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? annamalai உயிரை கொடுப்பேன்னு சொல்லலை, பாடுபடுவேன், அவர் தான் ஆக்கணும் பாடுவேன்ற.
ஆமா, அதற்காக உயிரை கொடுக்கும் முறையில் பாடுபடுவேன்.
அதுக்காக நீங்கள் மருந்து பாட்டிலோட போய் நிற்கக்கூடாது.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதிமுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது அரசியல் திண்ணை நிகழ்ச்சி. இன்னைக்கு அரசியல் திண்ணையில நம்ம கூட இணைஞ்சிருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவினுடைய ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி சார் அவர்கள் தான். சார் மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம்மா.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
பரபரப்பான அரசியல் சூழல்ல கூட்டணி கட்சியினுடைய தலைவரா நேற்று வரைக்கும் இருந்து இன்னைக்கு என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியேற இருக்கக்கூடிய திரு டிடிவி தினகரன் அவர்களை பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் சந்திச்சது குறித்து பேசப்பட்டுட்டு இருந்தது. கிட்டத்தட்ட அந்த சந்திப்பை இரண்டு பேருமே இன்னைக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. அது அரசியல் தொடர்பாக பேசப்பட்ட சந்திப்பு தான் அப்படிங்கிற ஒரு பேச்சும் பரபரப்பா அடிபடுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இல்லை என்ன இப்போ அரசியல் சந்திப்பு இல்லாமல் annamalai வந்து சடங்கு பத்திரிகை கொடுக்க போனார்னு யாரும் சொல்லலை. அரசியல் ரீதியாக பார்க்க போனார் தானே சொல்கிறாங்க. அது எல்லாம் இது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. annamalai ஃபோன் பண்ணியிருப்பார், அவர் வர சொல்லியிருப்பார், வாங்க தம்பி வாங்க பேசலாம் அப்படின்னு இருப்பார். இல்லைன்னா நான் இல்லைன்னா அவங்கள வந்து பார்க்கணுமான்றேன். என்ன விஷயம், இந்த மாதிரி ஒரு பண்ணை வாங்கியிருக்கேன்னா அந்த ஆடு கீடெல்லாம் வாங்கியிருக்கேன், அது கொஞ்சம் உங்கள்கிட்ட அட்வைஸ் கேட்கணும். சரி, எனக்கு அதை பற்றி தெரியாதே, இல்லைன்னா ஆடுகளை பற்றி தெரியும், ஆடு பார்த்துருக்கேன் தம்பி, சாப்பிட்ருக்கேன், அதனால் வளர்க்குறத பற்றி எனக்கு தெரியாது, சரி வாங்க பேசலான்னு இருப்பாப்புல. அப்படி போட்டு அப்புறம் போய் அதை பற்றி பேசிட்டு இந்த மாதிரி இந்த இது இந்த வகை ஆடு இது வளர்க்குறேன், மாடு வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியாக கேட்டுப்பாப்புல, ஆனால் வெளியில் போயிட்டீங்க என்ன? ஐயோ நீங்கள் வேறு, அப்படிலாம் கிடையாது, சும்மா இதெல்லாம் அரசியல் உங்களுக்கு தெரியாதா, சும்மா சொல்கிறது தான் தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. சரி அதான் பார்த்தேன் அண்ணன் வெளில போயிட்டீங்களோ அப்படின்னு, இல்லைன்னா அவங்க டெல்லியில் உங்களை பிடிச்சிருவாங்கண்ணே, அவங்க நல்லதுக்கு தான் சொல்கிறேன், நீங்களும் தமிழன் நானும் தமிழன், நீங்கள் அந்த பக்கம் அந்த கடற்கரையோரம் இருக்கீங்க, நான் இந்த கடற்கரையோரம் இருக்கேன். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து இந்திய பெருங்கடல் பக்கம் இருக்கார். யார்?
annamalai
ஆமாம், அவர் வங்காள விரிகுடா பக்கம் அவர் இருக்கார்.
வங்காள விரிகுடா பக்கம்.
இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க.
ம்
ஆனால் சந்தித்து பேசுகிறாங்க. பேசிட்டு அப்புறம் அவர் ஸ்டைல் வேறு, இவர் ஸ்டைல் வேறு. அவர் வண்டி ஏறினா தாய்லாண்டு அந்த பக்கம், இவர் வண்டி ஏறினானா இந்த பக்கம் ஆப்பிரிக்கா.
ம்
இது ரெண்டு பேரோட இது, ரெண்டு பேரும் தமிழர்கள் தான். ரெண்டு பேரும் எக்ஸ்ட்ரீம் இந்த பக்கம் இந்த பக்கம் இருப்பாங்க, இப்போ இருக்காங்க.
இரு துருவங்களா பிரிஞ்சு
பட் அது வந்து ஒன்றாகிறாங்க. அப்போ வந்து என்ன இருந்தாலும் ஒரே நிலப்பரப்பில் தமிழ்நாத்தானே வாழ்ந்துட்டு இருக்கனால அவருக்கு எச்சரிக்கை கொடுக்கறதுக்கு annamalai போயிருப்பார்.
இல்ல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அந்த சந்திப்பு நடந்திருக்குது. அந்த சந்திப்புல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூட்டணி கட்சியை வந்து நாங்கள் மீண்டும் ஒன்றிணைப்போம், அதாவது என்டிஏ கூட்டணியில திரும்ப வந்து திரு டிடிவி தினகரன் அவர்களை நான் ஒன்றிணைப்பேன், நான் எந்த முயற்சியும் எடுக்கிற தயாரா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறார். இந்த கூட்டம்
இல்லை, அவர் பிரிஞ்சாத்தானே ஒன்றிணைக்கிறதுக்கு. அவங்க பிரியவே இல்லையே.
இல்லையே, கூட்டணியில இருந்து டிடிவி தினகரன் அவர்கள் வந்து
இல்லைம்மா, அதே ஸ்கூல் தான்மா, நைன்த்து லீவ் விட்டுருக்காங்க. இப்போ ஸ்கூல் திறந்தவொடனே வந்துடுவார் அவர். புரியுதா அவங்களுக்கு? எலெக்ஷன் ஸ்கூல் திறக்கிறாங்கல்ல, அப்போ வந்துட்டு ஸ்கூல் திறந்தவொடனே ஓடி வந்துடுவார். பெல் அடித்தோடனே யூனிஃபார்ம் மாட்டி ஓடி வந்துடுவார். யார்? தினகரன்.
இல்ல கிளாஸ் லீடர் யாருங்கிறதா இப்ப அவங்களுக்குள்ளார இருக்கிற பிரச்சனையாவே இருக்கு.
கிளாஸ் லீடருன்றது பிரச்சனை இல்லை. ஹெட்மாஸ்டர் யாராக வேணா, ஹெட்மா இவங்க ஹெட்மாஸ்டர் குஜராத்தில் இருக்கார்.
ம்
அந்த கரஸ்பாண்டன்ட்டு, அந்த க ஸ்கூல் ஓனர் வந்து குஜராத்துக்காரரு.
ம்
ஹெட்மாஸ்டர் வந்து அவரும் டெல்லிக்காரர் தான். வாத்தியார் டீச்சர் தான் இங்கே எவ்வளோ இருக்காங்க. இப்போ இவர் வாத்தியாரை பிடிக்கலன்றார். அந்த வாத்தியார்ட்ட நான் ஸ்கூல் எடுக்க மாட்டேன்னு. அப்போ ஹெட்மாஸ்டர் என்ன சொல்ல, சரி தம்பி நீங்கள் அட்டண்டன்ஸுக்கு மட்டும் வந்துட்டு போங்க, பரீட்சை எழுதும்போது பார்த்துக்கலாம், நீங்களா டியூஷன் வச்சு படிச்சிங்கன்றார். அந்த கதை தான். ஆனால் ஸ்கூலுக்கு ஓடி வந்துடுவார்.
சமீபத்துல நடந்து முடிஞ்ச அண்ணாவினுடைய பிறந்தநாள் கூட்டத்துல திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நேரடியா இல்லாம மறைமுகமா துரோகம் செய்தவர்கள் நடு ரோட்ல நிப்பாங்க அப்படின்னு திரு டிடிவி அவர்களை மறைமுகமா சாடி இருக்கிறாரு.
அதான் நடு ரோட்டில் நின்று தானே அதை சொல்லியிருப்பார்.
ம்
சிலை நடு ரோட்டில் தானே இருக்குது. யார்? எடப்பாடி போன சிலை எந்த சிலைக்கு போனார்?
இல்ல அண்ணா பிறந்தநாள் கூட்டத்துல அவர் பேசும்போது சொல்றாரு.
அது எங்கே? தெருக்கூட்டம் தானே, தெருமுனை கூட்டம் தானே பேசி தெருவில் இருந்து தானே போயிருப்பார்.
ம்
அதை அவர் பிரதிபலிக்கிறார். துரோகம் செஞ்சவன் தெருவுக்கு வந்துடுவான்னா இப்போ இவர் தெருவில் நிற்கும் போது இவர் தானே சசிகலாவுக்கு துரோகம் பண்ணார். அப்போ அவர் உணர்ச்சி உணர்ச்சி பொங்கிட்டார். அந்த வடிவேல் காவலில் கேட்பாருன்னா ரொம்ப பொங்க பொங்கல் சாப்பிட்டாரு காலையிலன்ற மாதிரி. துரோகத்தை பற்றி யார் பேசுகிறான்றது தமிழக மக்களுக்கு தெரியும்ல, யார் யாருக்கு துரோகம் பண்ணாங்க.
இல்ல ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ரெண்டு பேருமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல வந்து விமர்சனங்களை முன் வச்சுட்டாங்க. இவரை நான் முதலமைச்சர் வேட்பாளரா வந்து நான் ஏத்துக்க மாட்டேன், இவரை எதிர்த்து கட்சியா கட்சி ஆரம்பிச்சுட்டு அவருக்கு நான் பிரச்சாரம் பண்ண முடியாது அப்படிங்கிறது இவரோட இவர் தரப்பு, அது இவருடைய தரப்பு.
அது கரெக்டு தானே? அது கரெக்டு.
அப்புறம் இன்னைக்கு நடந்த செய்தியாளர் சந்திப்புலையுமே வந்து டிடிவி தினகரன் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் அவரை எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன், அவருக்கு ஓட்டு கேட்டு போறேன் அப்படின்னா என்னோட அரசியல் சூன்யமாய் போறதுக்கு கூட வாய்ப்பு உண்டு, அது என்னோட அரசியல் ஸ்டாண்டு அப்படின்னு சொல்றாரு.
ம்
அதை இந்த பக்கம் எடுத்துட்டு அவர் என்ன சொல்றாரு, துரோகம் செய்தவர்கள் நடுரோட்ல நிப்பாங்க அப்படின்னு ரெண்டு பேருமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல விமர்சிச்சுட்டு பிறகு இந்த கூட்டணி சாத்தியப்படுமா?
இல்லை, அது கூட்டணிலாம் அப்படியே தான் இருக்கும். குழப்பி விட்டுருவாங்க. வாத்தியாரை மாற்றுவாங்க, இல்லை ஹெட்மாஸ்டரை மாற்றிட்டு இப்போ இது பண்ணுவாங்க.
ஆனால் பையன் அந்த ஸ்கூலில் தான் இருப்பான். புரியுதா உங்களுக்கு? ஹெட்மாஸ்டரை மாற்றி சயின்ஸ் வாத்தியாரை தூக்கி நாலாம் கிளாஸுக்கு போட்டுருவாங்க. இந்த பையன் அடம் பிடிக்கிறான், அஞ்சாம் கிளாஸுக்கு வேண்டான்னு. அப்புறம் தமிழ் வாத்தியாரை தூக்கி நாலாம் கிளாஸுக்கு போடுவாங்க. கடைசியில் எல்லா குட்டையில் ஒன்று மொத்தமே எல்லா ஸ்கூலை விட்டு போக மாட்டாங்க. அதே பிரின்ஸிபால் தான் இருப்பார், அதே கரஸ்பாண்டன்ட் தான் இருப்பார், அதே ஸ்டூடெண்ட் தான் இருப்பான். செக்ஷன் மாற்றி விட்டுருவாங்க. இப்போ தினகரன் பி செக்ஷனில் இருப்பார், ஏ செக்ஷன்லேருந்து பி செக்ஷனுக்கு போயிடுவார். ஆனால் ஸ்கூலில் தான், கிளாஸ் அதுதான், எல்லாமே அதுதான். அந்த பாடம் நாலாவது பாடம் தான், நாலாவது அஞ்சாவதுனா அஞ்சாவது தான் படிக்கிறார் தினகரன். ஏ செக்ஷன் வேணான்னு அடம் பிடிக்கிறார், பி செக்ஷனில் போட்டுருவாங்க.
அப்ப அந்த பி செக்ஷனுக்கு யார் கிளாஸ் லீடரா இருப்பா?
அதுதான் இப்போ வந்து திருப்பி புதுசாக கிளாஸ் வாத்தியார் வேற ஒருத்தர் செங்கோட்டையன் இருக்கார்.
ம்
அவரை கொண்டு வர்றதுக்கு தான் பையன் அடம் பிடிக்கிறான். கரஸ்பாண்டன்ட்டுக்கு ஃப்ரெண்டோட பையன், அவர் தான் வட்டிக்கு பணம் கொடுத்துருக்காரு கரஸ்பாண்டன்ட்டுக்கு.
ம்
அதனால் இந்த பையன் சொல்கிறதான் கேட்போம், நீ வேணால் பி செக்ஷனுக்கு போயிருந்து வாத்தியாரை மாற்றி விட்ருவாங்க. ஸோ அந்த மாதிரி என்ன அப்படின்னா மக்களுக்கு டக்குன்னு புரியாது. எடப்பாடியை மாற்றணுன்றது தான் bjp யோட ஆசை, தினகரனோட ஆசை, சசிகலாவோட ஆசை, ஓபிஎஸோட ஆசை, நம்ம பெங்களூர்லேருந்து அண்ணன் புகழேந்தியோட ஆசை. இப்போ எல்லாரோட ஆசையும் எடப்பாடியை மாற்றணுன்றது. அப்போ என்ன பண்ணோம்னா அதை bjp சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணோம்னா இவங்களை வச்சு ப்ரெஷர் பண்ண வச்சு நாங்கள் என்னங்க செய்கிறோம், நீங்கள் தாங்க முதலமைச்சர். எங்கள் அண்ணன் சொல்லலை, யார் நயினார் சொன்னாரா இல்லையா? அவர் தானே தலைவர். அவர் என்ன சொன்னார் உங்ககிட்ட?
என்டிஏ கூட்டணியினுடைய தலைவர்
தலைவர் யார்? இது bjp க்கு யார் தலைவர்? bjp தலைவர், என்டிஏ தலைவர் கிடையாது. நீங்கள் தான் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, அப்புறம் நீங்கள் ஏன் டென்ஷன் ஆகிறீங்க அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கடைசியில் வந்து சொல்லுவாங்க, நாங்கள் நாங்கள் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டா நீங்கள் தான் உங்களை முதலமைச்சர் ஆகாமல் தூங்க மாட்டேன்னு சொல்லி அமித்ஷாஜி அங்கே ரெண்டு நாளாக சாப்பிடவே இல்லை. வெறும் பாதாம் பருப்பும் இது மட்டும்தான் குடிச்சிக்கிட்டு இருக்காரு, பாலும் குடிச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு பட்னியாக கிடக்கிறாரு உங்களை முதலமைச்சர் ஆகணும்னு. ஆனால் இந்த ஆட்கள் விட மாட்டாங்களே, உங்கள் கூட இருந்த ஆட்கள் உங்களை மாற்றி ஆகணுன்றாங்க. தினகரன் வரமாட்டேன்றாரு, ஓபிஎஸ் வரமாட்டேன்னா என்ன பண்ணுறது? எல்லாம் ஒன்று இணைஞ்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும். ஒன்று சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுங்க, செங்கோட்டையன் பதவியை கொடுத்துருங்க. எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் முதலமைச்சர் நீங்கள் தான், அவர் பொதுச்செயலாளர் இருந்துட்டு போகிறார், நாங்கள் பார்த்துக்கிறோம், கேரண்டி கொடுக்குறோம்னு சொல்லி மண்டையை கழுவி கொண்டு தெருவில் நிறுத்திடுவாங்க எடப்பாடியார். பஸ்ஸையும் விற்க விட்டுருவாங்க. இந்த பச்சை கலர் பஸ் இருக்குல்ல, அதே பழைய ஆ அது இப்போ விற்றுட்டாருன்னு தெரில.
இப்ப வேன்ல போக ஆரம்பிச்சிருக்கிறாரு. திரும்ப.
அதை விற்றுட்டு அப்புறம் கடைசியில் கயத்து கட்டில் போய் தென்னை மரத்துக்கு அடியில் படுத்துருவார். ஒரு விவசாயி. இதுதான் நடக்கும். அவரை தூக்குறதுக்கான எல்லா வேலைகளையும் தொடர்ந்து வேறு வேறு ரூபத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்லை, அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி வைக்கிறதுக்காக பேசப்பட்டதா பரபரப்பா எல்லா பத்திரிகை செயல் செய்திகள்லையும் வந்தது என்ன அப்படின்னா, ரெண்டு கோரிக்கைகளை அதிமுக தரப்புல இருந்து முன் வச்சதாகவும் அதை ஏத்துக்கிட்டு தான் இந்த கூட்டணி அமைஞ்சதாகவும் பேசப்பட்டுச்சு. அதுல முதல் கோரிக்கை என்ன அப்படின்னா, உட்கட்சி விவகாரத்துல பாஜக தலையிடக்கூடாது அப்படிங்கிறதும்.
தலையிடலையே யார் தலையிட்டா?
சத்தியத்தை காப்பாற்றுறது தாங்க bjp யோட கடமை. bjp யோடைய செயல்பாடு சத்தியம், தர்மம், நேர்மை, நியாயம். இதை இந்த இந்த செங்கல்களால் உருவாக்கப்பட்டது தான் பாஜக என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு தேசபக்த கட்சி. எங்கே ஈடுபட்டுச்சு அந்த கட்சியை நீங்கள் தொடர்ந்து தப்பாக தப்பாக சொல்லிட்டு இருக்கீங்க. அவர்கள் ரெண்டு சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? இப்போ என்ன சொன்னீங்க நீங்கள்?
அதாவது அவர்கள் தரப்புல வச்சது என்னன்னா, உட்கட்சி விவகாரங்கள்ல தலையிடக்கூடாது.
உள் உள்து வரமாட்டேன். எங்கே தலையிட்டாங்க? உட்கட்சியில் எங்கே தொடர்ந்து தலையிட்டாங்க?
திரு செங்கோட்டையன் அவர்கள் நேரா போய் டெல்லியில போய் அமித்ஷாவை சந்திக்கிறார்.
அவர் ஏங்க ஒருத்தர் பார்க்க வர்றாரு அப்படிங்கும்போது சும்மா ஒரு பத்திரிகை கொடுக்க வந்திருப்பாரு. அவர் ட்ரெயின் விட தானங்க போனார். ட்ரெயின் நிற்கலை, நாலே முக்காலுக்கு வரும்போது தூக்கம் கெட்டு போகுது. ஒரு அஞ்சே காலுக்கா ட்ரெயினை விடுங்கன்னு சொல்கிறதுக்கு தானே போனார். நீங்களாம் அரசியல் திரிச்சு விட்றீங்க.
ம்.
அவர் ட்ரெயின் லேட்டாக வருதுன்னு அமித்ஷாட்ட போய் சொல்ல போனார். ஏன்னா ஸ்டேஷன் மாஸ்டர் சொன்னால் கேட்க மாட்டார். இல்லை அதுக்கு அடுத்த ரயில டிஆர்எம்னு ஒருத்தர் இருப்பாங்க, டிவிஷனல் ரயில்வே மேனேஜர். அவர்கிட்ட சேலம் கோட்டத்தில் போய் சொன்னாலும் அவரும் கேட்க மாட்டார். அதுக்கப்புறம் ஜெனரல் மேனேஜர்னு சென்னையில் இருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா?
ம் சென்ட்ரல்.
சென்ட்ரல் பக்கத்தில் ஒரு பெரிய ஜிஎம் ஆஃபீஸர், ஜிஎம்கிட்ட சொன்னாலும் கேட்க மாட்டார்.
ம்
அதுக்கு மேலே போர்டு மெம்பர் இருப்பாங்க.
ம்
அப்போ போர்டு மெம்பருக்கு மேலே யாருன்னா ரயில்வே டெப்டி மினிஸ்டர், அதுக்கு மேலே ரயில்வே மினிஸ்டர், அதுக்கு மேலே உள்துறை அமைச்சர், அதுக்கு மேலே பிரதமர்.
ம் ம்
இவர் என்ன பண்ணுறாருன்னா ட்ரெயின் நிற்கலைன்னொடனே யாரோ வெறுப்பேற்றி விட்டுருப்பாங்க, அதெல்லாம் பண்ண முடியாதுங்க, டேய் நான் பிரதமர்கிட்ட சொல்லி சரி பண்ணிட்டேன்னு பிரதமர் அப்பாயின்மெண்ட் கேட்டிருப்பார்.
ம்.
அந்த ட்ரெயினை கொஞ்சம் நிறுத்த சொல்லுங்கள் அப்படின்னு மோடியை பார்த்து சொல்லலாம், அந்த ஏற்காடு எக்ஸ்பிரஸ் காலங்காத்தால் வந்துடுதுன்னு சொல்ல போயிருப்பார். அவர் பிஸியாக இருந்ததுனால சரி அமித்ஷாட்ட சொல்லிட்டு போங்க, அவர் சொன்னால் செய்வார்னா அமித்ஷாட்ட சொல்லிட்டு வந்துருக்காரு. இதில் என்ன அரசியல் இருக்குது?
அப்படின்னா ஒரு ட்ரெயினு
உள்கட்சியில் இது கட்சிக்கு இதுக்கு என்ன சார்? ஒரு ட்ரெயினை நிறுத்துறதுக்கு அதிமுகவுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்ல, அப்படி ஒரு ட்ரெயினை நிறுத்துறதுக்காக பிரதமரையே சந்திக்கிற அளவுக்கு வலிமை மிகுந்த தலைவரா செங்கோட்டையன் அவர்கள்?
வலி மிகுந்த தலைவரில் பாஜக வந்து மக்கள் பிரச்சனைன்னா அதுக்காக உயிரையும் கொடுக்க தயாராக இருக்கும். புரியுதா? தன்னுடைய தொகுதி மக்கள் பிரச்சனைக்காக ஒரு சாதாரண எம்எல்ஏ முன்னாள் அமைச்சர் கிளம்பி வராருன்னா அவங்களுக்கும் மரியாதை கொடுத்து பார்த்துருக்காங்கல்ல. எந்த நாட்டில் இதெல்லாம் நடந்திருக்கு? ஒரு நாட்டோட நூற்றம்பது கோடியோட இப்போ உள்துறை அமைச்சர் வந்து ஒரு ட்ரெயின் நிற்கலைன்னா அப்போ எவ்வளோ தூரம் மக்கள் மேலே அவங்க பிரியமாக இருக்காங்க, மக்கள் பிரச்சனையை தீர்க்கணும்னு இருக்காங்க. அப்படி பார்க்க மாட்டேன். பாசிட்டிவாகவே நீ எதையும் பார்க்கறது இல்லை. இவர் அதோட போயிட்டாரு, கட்சியை கலைக்கிறாங்க, அமித்ஷா ஆட்டையை போகிறாரு. இது இதுதான் வந்து தமிழ்நாட்டில் உள்ள அரசியலில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய டுபாக் ஒரு மீடியா. இப்படி தான் நீங்கள் கேள்வி கேட்குறீங்க. எவ்வளோ தியாகங்களையும் எவ்வளோ மக்களுக்காகவும் ஒரு சாதாரண எம்எல்ஏ இன்னைக்கு செங்கோட்டையன் அவர் போகிறாருன்னு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாங்க, அதை பாராட்ட மாட்டேறீங்க. ஒரு தமிழனா சேலத்தில் சேர்றவங்களாம் லேட்டாக தூங்க தூக்கத்தை கெடுக்கிற ஒரு விஷயத்த சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு வந்திருக்காங்க. நீங்கள் கொண்டு போய் அதிமுகவை போய் கெடுக்கிறாருன்றீங்க. இது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு புரியல.
இல்ல, அப்படி இருக்கக்கூடிய திரு செங்கோட்டையன் அவர்கள் வந்து நான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை தான் சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லாம அவரு முதல்ல சொன்னது ஹரித்வார் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திப்பது அப்படிங்கிறது.
இல்லை அவர் சந்திக்க ஏங்க அவர் நே ஏங்க அவர் ஹரித்வார் தாங்க போனார். புரியுதா உங்களுக்கு? பிரச்சனை என்னன்னு முதல்ல தெரிஞ்சுங்க. பல பிரச்சனைகள் இருக்குது. ட்ரெயின் நிற்கலைன்றது, ப இதில் ரயில்வே ஸ்டேஷனில் தண்ணி வரல, பாத்ரூமில் இது பல பிரச்சனைகள் இருக்குது. அவர் மனசுக்குள்ளே ஓடிட்டு இருக்கு. சரி அப்படின்னு சொல்லி ஹரித்வார் போகிறதுக்காக தான் டெல்லி இறங்குறாரு.
டிக்கெட்டை போட்டார், டெல்லி டெல்லி டு ஹரித்வார், புரியுதா உங்களுக்கு? Coimbatore to Delhi, Delhi to Haridwar டிக்கெட்டை போட்டார். அங்கே பார்க்கும்போது என்ன பண்ணேன்னா, ஒரு சொல்கிறாரு, அண்ணே வந்தது வந்துட்டீங்க, இந்த ரயில் நிற்கிற பிரச்சனை, கக்கூசில் தண்ணி வரல, அந்த இது வரல, இந்த மத்திய அரசு பிரச்சனைலாம் இருக்குன்னாங்களே, டெல்லியில் ஒரு பார்வை பார்த்து நீங்கள் சொல்லிட்டு போயிடலாமாண்ணே. ஏ அமித்ஷாலாம் அவரெல்லாம் பார்ப்பாராப்பான்னு. ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக உயிரை கொடுக்க கூட அவங்க தயாராக இருப்பாங்கண்ணே. மோடிஜி எல்லாம் வந்து மக்களுக்காக அவர் வாழ்க்கையவே தியாகம் பண்ணவர். நீங்கள் சொல்கிறேன்னு சொல்லுங்கள், இப்போ நான் ஃபோனை போடுறேன். அங்கே வந்து ஃபோனை போட்டிருக்கேன், அமித்ஷா வாங்கன்னு இருக்காரு. ஃப்ளைட் கேன்சல் ஆயிடுச்சு. திருப்பி இருபதாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் போட்டு காசு வேஸ்ட் ஆகும், திரும்பி வந்துட்டார். இதில் என்ன இருக்குது? ஹரித்வார் போனார், டெல்லியில் வந்துட்டீங்க, பார்த்துட்டு போங்க, அந்த பிரச்சனை நாலு பிரச்சனையை தீர்த்த மாதிரி இருக்கும், நீங்கள் சாமி கடவுளை வந்து அப்புறம் கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு யாராவது சொல்லியிருக்கலாம். ஒரு சாமியாரே சொல்லியிருக்கலாம் டெல்லியில் பார்த்து, இந்த மாதிரி நீங்கள் ஹரித்வார் போக வேண்டியதில்லை, அந்த ஃபோட்டோ நான் தரேன் வச்சு கும்பிட்டுங்க, மக்கள் பிரச்சனையை முதல்ல தீர்த்து வைங்க, நிறையா பேர் தூக்கத்தில் எந்திரிச்சிடுறாங்க போது சரி இதை பார்க்கலான்னு அவர் போயிட்டு போயிருக்காரு. அது அடுத்த ஃப்ளைட்டு கிடைக்காதனால வந்துருந்துருப்பார். இதில் என்ன தப்பு இருக்குது?
இல்ல, ஒரு பத்து நாளுக்குள்ளார குறிப்பிட்ட முடிவு எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை முன் வச்சுட்டு ஒரு காலக்கெடுவை முன் வைத்துட்டு அதுக்கு அடுத்த ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ போய் அமித்ஷாவை சந்திக்கிறாரு அப்படிங்கிறது ஒரு
அமித்ஷாவை சந்திக்கிறாருன்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. ஹரித்வார் போகிற வழியில், புரியுதா? இப்போ நீங்கள் நீங்கள் இந்த ஏரியாவுக்கு டீ சாப்பிட வரல, நீங்கள் என்னைய பார்த்து பேட்டி எடுக்க வந்திருக்கீங்க. கொஞ்சம் லேட்டாக ஆனாலும் டீ கடையில் நிற்கிறேன். ஒருத்தர் பார்த்தோன்னே, உங்கள் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, வளச்சரவாக்கத்தில் போய் ஒரு பத்து ரூபா டீ குடிக்கிறதுக்கு போகிறேன்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நீங்கள் டீ குடிக்க வரல, வேறு வேலையாக வர்றீங்க, கொஞ்சம் லேட்டாக இருக்கனால டீ குடிக்கிறீங்க. அதனால் நீங்கள் டீ குடிக்கிறதுக்காக மவுண்ட் ரோட்லேருந்து வளசரவாக்கம் வந்தீங்கன்னு சொல்ல முடியுமா? நீங்கள் அப்படி தான் சொல்கிறீங்க. இவர் போனது வேற, இடையில ஒரு டீ சாப்பிட்ற மாதிரி இந்த மேட்ரை சொல்லியிருக்காரு. நீங்கள் அமித்ஷா பார்த்தாரு பார்த்தாரு அப்படின்னீங்கன்னா மக்கள் பிரச்சனைக்காக, மக்கள் நல்லா இருக்கணும், இந்த ரயில் நிற்கணும், ஒரு தொழில், இதெல்லாம் வந்து சர்வதேச அளவில் உள்ள பிரச்சனை. ஒரு தொழிலதிபர், ஒரு உடல்நிலை சரியில்லாதவர் காலையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தணும்னு வர்றார். ஒரு ஈரோட்டில் ஒரு கம்பெனியில், சேலத்தில் ஒரு கம்பெனியில் வரும்போது மூணே முக்காலுக்கெல்லாம் ட்ரெயின் வந்துச்சுன்னா அவர் எந்திரிச்சு ரூம் போகிறதுக்குள்ளே ஆறே முக்கால் ஆயிரும். அப்போ அவருக்கு தூக்கம் வராது. தூக்கம் வரலைன்னா அவர் போய் ப்ரெசன்டேஷன் பண்ணலான்னு போவார் ஒரு இதுக்கு. அப்போ அவருடைய மனநிலையில் ஒரு குழப்பங்கள் வரும். இது வந்து அவர் கம்பெனியில் இருக்க தொழிலாளர்களை பாதிக்கும், போனஸ் போடுறதை பாதிக்கும், தொழிலை பாதிக்கும். அதனால ஒரு ஐநூறு குடும்பங்கள் பாதிக்கும். அந்த குடும்பங்கள்னால அந்த பிள்ளைங்க பாதிக்கும், படிப்பு பாதிக்கும். இப்படி இது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். இது இது ஒரு சாதாரண ட்ரெயினை மூணே முக்காலுக்கு நிறுத்துறதுன்றது பிரச்சனை கிடையாது. நீங்கள் அந்த மாதிரி ஒரு நல்ல எண்ணத்தில் போனவரை நீங்கள் வந்து உள்கட்சியில் வந்து பாஜக தலையிடவே இருக்காது. annamalai போய் தினகரனை பார்த்துருக்காருன்னா கூட இப்போ ஒரு பண்ணை வாங்கியிருக்காரு. அவர்கிட்ட போய் டெல்டா பகுதியில் ஆடு மாடுகள்லாம் எப்படி வளருது, அங்கே உள்ள சூழல் எப்படி அப்படின்ற மாதிரி அந்த பக்கம் இடம் வாங்கலாமா, இல்லை நான் வந்து ஒரு விவசாயியாக இருக்கணும்னு பார்க்குறேன், ஏன்னா விவசாயினாலே டெல்டா தான், எப்படின்னா நான் அங்கே ஒரு ஒரு ஐநூறு ஏக்கர் இரநூறு ஏக்கர் சும்மா சிம்பிளாக வாங்கி போடலாம் பார்க்குறேன்னு கேட்குறதுக்காக கூட போயிருக்கலாம். நீங்கள் அதுக்காக உள்கட்சியில் தலையிடுற annamalai போகிறாருன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அவங்க உள்ளே என்ன பேசினாங்கன்னா அவங்க சொன்னால் தான் தெரியும். இதை பேசும்போது கடைசியாக வந்து அவர் சொல்லியிருக்காரு annamalai.
இல்ல இன்னைக்கு இன்னைக்கு ஆ
நாங்கள் அண்ணனை பார்த்தோம், எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்கிறது சாதாரண விஷயம் தான்.
இல்ல இன்னைக்கு இப்ப பத்திரிகையாளர்களை சந்திச்ச திரு டிடிவி தினகரன் அவர்கள் கூட சொன்னாங்க, நாங்க கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் மணி நேரம் எங்களுடைய சந்திப்பு தொடர்ந்தது. அவர் ஏதோ டூர் போறதை பத்தி எல்லாம் எங்க கிட்ட பேசிட்டு இருந்தாரு. அது நட்பு ரீதியிலான சந்திப்பு தான். அந்த சந்திப்பு இறுதியில வந்து நாங்க அரசியலும் விவாதித்தோம் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதைத்தான் நான் சொல்கிறேன், அதைத்தான் சொல்கிறேன். இதை இது எல்லாமே எல்லாமே சாதாரண.
இந்த அரசியல் ரீதியாகவும் நாங்க பேசணும் அப்படின்னு.
இப்போ நீங்கள் உங்கள் சொந்தக்காரவங்க வீட்டுக்கு போகிறீங்க, பேசும்போது அத்தையை பற்றி பேசிகிட்டே இருக்கும்போது திருப்பி சித்தப்பா அவர் இருந்தார் சென்னையில், அவர் என்ன பண்ணுறாருப்பா அப்படிங்கும்போது அதை பற்றி பேசுவீங்க. அப்புறம் உங்கள் மாமா ஒருத்தர் பாம்பேயில் இருந்தார், அவர் என்ன பண்ணுறாருன்னு அதை பற்றி பேசுவீங்க. உடனே நீங்கள் கேட்பீங்க உங்கள் பையன் என்ன பண்ணுறான்னு. இப்படி பல்வேறு தரமான விஷயம். இதை வந்து ஒருத்தர் ஒன்றரை மணி நேரம் பேசுகிறாங்கன்றக்காக அதை இட்டு கட்டி நம்ம சொல்ல முடியாது. கடைசியாக போகிறப்ப அப்புறம் தம்பி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்பாங்க சொந்தக்காரங்க. நான் இதை பண்ணிகிட்டு இருக்கேன், அப்படியா ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வெளியே வந்து சொல்லுவாங்க, என்னை பற்றியும் பேசணும், கடைசியில் பேசணும், முன்ன சொந்தக்காரவங்களை பற்றி திருவிழா ஊர் திருவிழா பற்றிலாம் ரொம்ப பேசிக்கிட்டு இருந்தோம், இப்படி தானே சொல்லுவீங்க. அந்த மாதிரி தான் இப்போ இவர் வந்து என்னென்னா அவர் நீண்ட கால நண்பராக ஏதோ சொல்லியிருக்காரு. யார்?
ம் ஆ ஆமா, டிடிவி தினகரன் அவர்கள் வந்து என்ன சொன்னா, நாங்க என்டிஏ கூட்டணிக்கு வந்து நாங்க போவதற்கான காரணமே திரு annamalai அவர்கள் தான். கிட்டத்தட்ட நான்கு மாதங்கள் எங்களோட தொடர்புல இருந்து எங்களை அவர் தான் வந்து என்டிஏ கூட்டணியில இணைச்சாரு. நான் யாரையும் மேலிடத்துல வந்து, அதாவது டெல்லி தொடர்பாக யாரையுமே நான் சந்திக்கல, இவர் தான் இங்க எல்லாம் பேசி வந்து அந்த கூட்டணியை உறுதி செஞ்சாரு அப்படிங்கிற மாதிரி அவர் தெரிவிச்சிருக்கிறார்.
அதான் அவர் தான் பவர் ஏஜென்ட்டாக அவர் பார்க்குறாரு. அதனால அவர் அவரை கூப்பிட்டு பேசியிருப்பார். திருப்பி அவர் நல்ல ராசியான ஆளுன்னு சில பேர் சொல்லுவாங்க, இட புரோக்கர்லாம் இருப்பாங்க. அந்த புரோக்கர் தான் அந்த வீடை வாங்கி கொடுத்தாரு, நாற்பது லட்ச ரூபாய் வாங்கினா நீ எண்பது லட்ச ரூபாய் விற்றுட்டு அதே புரோக்கரை கூப்பிட்டு அந்த அந்த ஆள் போய் பார்த்துட்டு வர சொல்லி அவரை வச்சே நம்ம அந்த வீட்டையும் வாங்கலாம், ரெண்டாவது வீட்டையும் வாங்கல. அந்த மாதிரி தான் நம்மளை ராசியான ஒரு மனிதராக தினகரன் பார்க்குறாரு.
அப்படி ஒரு கால் annamalai அவர்கள் தெரிவிக்கிறபடியாக அவங்க கூட்டணியை ஒன்றிணைக்கிறதுக்காக திரும்ப பேசுறாரு அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று தொகுதிகளுக்கு மேல நேரடியாக போட்டியிட்ட கூட்டணி கட்சியினுடைய வலிமையான தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் இந்த கூட்டணிக்கு சம்மதமானதான முதல்ல கேள்வி எழுப்பியிருக்கணும். ஆனா எடப்பாடி அவர்களை குறித்து இவங்க யாருமே பேசாம திரு டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ் அவர்களையும் சந்திப்பதற்கான காரணம் என்ன?
அதான் எடப்பாடி இவர் பார்க்குறாருல தலைவர் நயினார், அவர் தானே முதல்வராக ஆமாம் நயினார் தானே த ஆமாம் அவர் தானே முதல்வர் ஆக்க முடியும் அவரை.
ஆமா, நயினார் அவர்கள் வந்து இன்றைய தலைவர்.
புரியுதா? இந்த கால தலைவர் இவர் தானே முதல்வர் ஆக்க முடியும். புரியுதா? அதனால அவர் அங்கே பேசுவார், இவர் இங்கே பேசுவார். அதுதான் இதில் என்ன தப்பு இருக்குது?
இல்ல ஒரே கூட்டணிக்குள்ளார நாங்க மீண்டும் சமரச பேச்சுவார்த்தையை நடத்துவோம்னு annamalai அவர்கள் சொல்றாங்க. அந்த சமரசத்திற்காக நான் எந்த எல்லைக்கும் போறதுக்கு தயாரா இருக்கேன். நான் அதாவது வந்து கூட்டணியை ஜஸ்ட் லைக் that நாங்க வந்து அதை வித்ட்ரா பண்ணிட்டோங்கிற மாதிரி இருக்கக்கூடாது, நான் எல்லா முயற்சியும் எடுப்பேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறாரு.
அதுதான் அவர் முயற்சி அவர் எடுப்பார். அதுதான் சொல்கிறேன், இவர் முயற்சி இவர் எடுப்பார். இப்போ வடிவேல் காமெடி மாதிரி தான், அவர் எட்டாயிரம் சொல்கிறாரு, இவர் நாலாயிரம் சொல்கிறாரு, ஐயாயிரத்தில் முடிச்சிருவாங்க எலெக்ஷன் டைமில்.
பார்த்தீங்கன்னா எல்லோரும் இருப்பாங்க. வண்டியும் விற்ற மாதிரி ஆயிரும், ஐயாயிரம் ரூபாய்க்கு முடிச்ச மாதிரி ஆயிரும்.
ஏன்னா திரு annamalai அவர்கள் வந்து மாநில தலைவராக இருக்கக்கூடாது அப்படின்னு எடப்பாடி தரப்புல வந்து ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதா பேசப்பட்டுச்சு.
அதெல்லாம் பொய்மா,
அதற்காக தான் வந்து நயினார் அவர்களை தலைவராக்குனாங்க அப்படிங்கிறதும்.
அதெல்லாம் போய் அவருக்கு வயசு இது வருஷம் முடிஞ்சிருச்சு, எக்ஸ்பயர் டேட் ஆகிடுச்சு, வண்டி விற்றுட்டாங்க.
ம்.
அதெல்லாம் அவர் ரொம்ப பா ஒரே ஏரியாமா. இப்போ அவர் சொல்லலையா, உண்மையை சொல்லலையா? எடப்பாடியார் தான் முதல்வர் ஆக்கிறது தான் நான் உயிரை கொடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? annamalai உயிரை கொடுப்பேன்னு சொல்லலை, பாடுபடுவேன், அவர் தான் ஆக்கணும், பாடுவேன்றார்.
ஆமா, அதற்காக உயிரை கொடுக்கும் முறையில் பாடுபடுவேன் அப்படின்னு. ம்.
அதுக்காக நீங்கள் மருந்து பாட்டிலோட போய் நிற்கக்கூடாது. மருந்தை குடிச்சிருங்க, அவர் முதல்வர் ஆக்கணும்னா குடிப்பாரா குடிக்க மாட்டாரா அப்படி நீங்கள் பார்க்கக்கூடாது. அர்த்தம் அப்படி கிடையாது. அதாவது உயிரை கொடுத்து உழைப்பேன்னா பாடுபட்டு ஒரு ஆக்குவேன்னு அர்த்தம்.
ம்.
ஸோ அதுதான் அவரும் ஆசைப்படுறாரு, இவரும் ஆசைப்படுறாரு. தினகரன் மட்டும் ஆசைப்படல, அதனால தினகரனை நைஸாக கூப்பிட்டு வருவாங்க.
annamalai அவர்கள் தனியா கட்சி ஆரம்பிக்க போறதா ஒரு பேச்சுவார்த்தைகள்.
அதெல்லாம் இல்லைம்மா, அப்படிலாம் இல்லை, அதெல்லாம் அவரெல்லாம் ஆரம்பிக்க வேண்டாம். அவரே என்ன லூஸாக பிடிச்சிருக்கு, பா பாஜகவில் பவர்ஃபுல்லான ஒரு இடத்துல உட்காந்து இது பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் தனி கட்சி.
அவருக்கு அதிகாரங்கள் வந்து வரம்பு வந்து புடுங்கப்பட்டுட்டு அதுக்கு அதிகார வரம்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உங்களோட மெமரி கார்டு முடிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அதே போட்டு நோண்டிக்கிட்டே இருப்பீங்களா? அடுத்து ஒரு கார்டை போட்டு தானே ரெக்கார்ட் பண்ணுவீங்க. அது முடிஞ்சிச்சு, திருப்பி அதை டெலீட் பண்ணிவிட்டு திருப்பி அடுத்த ப்ரோக்ராமுக்கு தான் அதை போடுவீங்க. அந்த மாதிரி தான் annamalai ஒரு கார்டு ஃபுல்லாகிடுச்சு, புது கார்டை போட்டிருக்காங்க. இந்த கார்டு முடிஞ்சோன்னா அந்த கார்டை திருப்பி தூக்கி போடுவாங்க. அது மாதிரி தான். அதனால் annamalai பவர்ஃபுல்லாக அவர் ஒரு பக்கம் இருக்கார், நயினார் அவர் பக்கம் பவர்ஃபுல்லாக, அவர் ஒரு ஒருத்தரை முதல்வர் ஆக்கணுன்றாரு. annamalai அவரை தான் முதல்வர். புரியுதா உங்களுக்கு? annamalai யார் முதல்வர் ஆக்கணுன்றாரு?
என்டிஏ கூட்டணியினுடைய வேட்பாளர் யாரோ அவங்கள
யார் annamalai அப்படிலாம் சொல்லலைங்க. நீங்கள் என்ன படிச்சீங்களா இல்லையா ஃபுல்லாக? அவர் வந்து இவரை தானே, எடப்பாடியாரை தானே முதல்வர் ஆக்குறேன்னு தான் சொல்லியிருக்காரு annamalai கடைசியா.
எடப்பாடி பழனிசாமி. ம் ஆமா,
இவர் என்ன சொல்லியிருக்காரு? யாரு?
அவரும் அவரை தான் எங்க கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர் வந்து திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள்.
அப்புறம் என்ன, அதை தான் அதை தான் ஆக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆக்க போகிறாங்க. உங்களுக்கு என்ன சந்தேகம் அதில்? எடைப்பட்டவரில் பண்ணைகள் பற்றி, ஆடு மாடுகளை பற்றி, விவசாயத்தை பற்றி பேசுறதுக்காக தினகரனை பார்த்துருக்காரு. அவர் பேசும்போது கடைசியாக கேட்டிருப்பார், அப்புறம் annamalai என்ன போஸ்டிங் இல்லாமல் இருக்கீங்க அப்படின்னு. சில பேர் பெண்கள்லாம் பார்த்தா கேட்பாங்க, என்னம்மா கல்யாணம் ஆகி மூணு மாதம் ஆச்சு, எதுவும் விசேஷம் உண்டா அப்படின்னு கேட்பாங்க. இல்லைங்க இனிமே தான் அப்படின்வாங்கல்ல. அந்த மாதிரி கடைசியாக கேட்டிருப்பாப்புல. அப்புறம் என்ன annamalai உங்களுக்கு போஸ்டிங்கில் போடல, இல்லை போட்டுருவாங்கண்ணா, வந்துடும், நான் வந்துடும், நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேண்ணா, எல்லாம் அவன் செயல்தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு வந்துடுவான். இதுதான் அரசியல்.
கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது வந்து பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இப்போ எலெக்ஷன்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன்ல admk வந்து எத்தனை தொகுதியில இரு நிப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பேசு பொருளா இருக்கு. யார் எவ்வளவு தொகுதி பங்கீடுல, அந்த தொகுதி பங்கீடு குறித்து யாருனுடைய கரம் ஓங்கி இருக்கும், யார் அது குறித்து பேசுவான்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே மேலே இருக்கவன் பார்த்துக்குவான்றது தான் bjp.
ஏன்னா இவங்க நூத்தி பதினேழு அவங்க நூத்தி பதினேழு நிக்க போறாங்க அப்படின்னு.
இரநூத்தி நாற்பதில் கூட நிற்பாங்க, இல்லை முந்நூற்றி அறுபதில் நிற்பாங்க, அதெல்லாம் இப்போ பேசுவாங்க. மொத்தம் இருக்கிறது அவ்வளோதானே. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி தான். இப்போ கடைசி நேரம், இன்னும் காலம் கால நேரம் இருக்குது.
ம். அதனால வந்து bjp வந்து நூத்தி பதினேழு நிக்க போறாங்க அப்படிங்கிறத பேசுறது வந்து
இரநூத்தி நாற்பது கூட அது எல்லாரும் அப்படித்தாம்மா சொல்லுவாங்க. எல்லாருமே நான் தான் முதல்வர், நான் தான் இதுன்னு எல்லாரும் சொல்கிறது தான். அதுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல. இப்போ போன டைம் அதுதான் அறுபது சீட்டில் நிற்கிறேன்னாங்க, கடைசியில் என்னாச்சு? ஸோ இதெல்லாம் எல்லாருமே சொல்கிறது தான். நான் தான் சூப்பர் ஸ்டார், நான் தான் சூப்பர் ஸ்டார்னு எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் சூப்பர் ஸ்டார் யாருன்னு மக்களுக்கு தெரியுன்ற மாதிரி தான் கதை.
அரசியல் திண்ணை நிகழ்ச்சிக்கு உங்களோட நேரத்தை கொடுத்ததற்கும் எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொன்னதற்கும் ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.